Punithargal கரை சேர்க்கும் கிளைகள். December இருபத்தி ஒன்று புனித பேதுரு கனிசியுஸ். இன்றைய புனிதர் அறிவோம்.
மிகச்சிறந்த அறிவாளியாக விளங்கிய புனித பேதுரு கனீசியஸ் சட்டவியலில் முனைவர் பட்டம் பெற்றார். புனித இன்னாசியார் உருவாக்கிய கல்லூரியில் பேராசிரியராக அவர் பணியாற்றினார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
ஒன்று. படிப்பு.
ஜெர்மன் நாடு சென்று கொலோன் பல்கலைக்கழகத்தில் படித்து பத்தொன்பதாவது வயதிலேயே சட்டவியலில் பட்டம் பெற்றார்.
இரண்டு. குருத்துவம்.
இயேசு சபையை தோற்றுவித்தவர்களுள் ஒருவரான அருளாளர் பேதுரு ஃபேபரை கனிசியுஸ் சந்தித்து ஆலோசனை பெற்றார். இறைவன் தன் பணிக்கு சிலரை அழைக்கின்ற போது தகுதியற்றவர்களை தகுதியுள்ளவர்களாக மகிமைப்படுத்துகின்றார் என்பதை உணர்ந்து இயேசு சபையில் கனிசியுஸ் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறில் குருத்துவ அருள் பொழிவு பெற்றார்.
மூன்று. பணி.
அருள்பொழிவுக்கு பின் அலெக்சாந்திரிய நகர் புனித சிரில், புனித பெரிய கிரகோரி ஆகியோரின் படைப்புகளை நூல் வடிவில் அமைத்தார். புனித இஞ்ஞாசியார் கேட்டுக்கொண்டதற்கேற்ப மெசினா என்னும் இடத்தில் புதிதாக தொடங்கப்பட்டிருந்த இயேசு சபை கல்லூரிக்கு கனிசியூஸ் ஆசிரியராக பணியாற்ற சென்றார். இந்த அரிய வாய்ப்பும் பொறுப்பும் கனிசியூஸிற்கு கொடுக்கப்பட்டது.
நான்கு. மறுமலர்ச்சியின் நாயகன்.
Catholic போதனைகளின் சுருக்கத்தை மிக சிறிய வடிவத்தில் எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய வடிவத்தில் திருமறைச்சுவடியில் நாம் பார்க்கிறோம். அதுபோன்ற ஒரு அமைப்பை உருவாக்கியவர் இன்றைய புனிதர்.
வியன்னாவில் குருமடம் நிறுவி ஆங்காங்கே பள்ளிகள் தொடங்கிய கனிசியூஸ் புகழ்பெற்ற திருமறைச் சுவடி எனும் நூலை இச்சமயத்தில் எழுதினார். இது கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், சிறுவர் சிறுமிகளுக்கு என கேள்வி பதிலுடன் அருமையாய் மூன்று வடிவில் வெளியானது. இறையியல் கருத்துக்கள், திருச்சபையின் போதனைகள் என அனைத்தும் நயமூட்டும் சுவையோடு எடுத்துரைத்து ஜெர்மனியில் திருச்சபையும் ஜெர்மனியில் திருச்சபையில் மறுமலர்ச்சி எனும் புது எழுச்சியை உருவாக்கினார். பதினேழாம் நூற்றாண்டின் இறுதிக்குள் நானூறு பதிப்புகளை கண்ட புத்தகங்கள் பதினைந்து மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு புகழின் உச்சியை அடைந்தது. வியன்னாவில் இருந்த பொகிமியா சென்ற கனிசியுஸ் அங்கு திருச்சபை வலுவற்று இருப்பதை அறிந்தார். தனது பணிகளை திறம்பட ஆற்றி ஆறு நகரங்களில் கல்லூரிகள் நிறுவினார்.
ஐந்து. மறைவுரை.
எழுச்சிமிகு புத்துணர்ச்சி மிக்க மறையுரையாளரான இவர் ஆகஸ்பர்க் ஆலயத்தின் அதிகாரப்பூர்வ மறையுரையாளராக ஏழு ஆண்டுகள் இருந்தார்.
ஆறு. கடிதம்.
நீங்கள் செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது என்றால் கடவுளின் உதவியுடன் உங்களால் நேரத்தை கண்டுபிடிக்க முடியும் என்று கூறிய கனிசியுஸ் தொடர் உழைப்பு வழியாக திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள் என அனைவருக்கும் கடிதங்கள் எழுதியுள்ளார். இவர் எழுதிய கடிதங்கள் எட்டாயிரம் பக்கங்களுக்கும் மேலுள்ள புத்தகங்களாக அச்சேறி இருக்கின்றன.
ஏழு. சிறப்பு அம்சங்கள்.
இவரது கடிதங்கள் ஆறுதல் தருவதாக, ஆலோசனை வழங்குவதாக, சமூகத்தில் அனைத்து நிலையில் இருப்பவர்களையும் நியாயம் எனும் கருத்தால் கண்டிப்பதாக இருந்தது. திருச்சபை மற்றும் பொதுமக்களின் நலன் சார்ந்தது இந்த கடிதங்கள் நிறைய பேசுகின்றன. திருச்சபை மற்றும் பொதுமக்களின் நலன் சார்ந்து இந்த கடிதங்கள் நிறைய பேசுகின்றன. கடிதம் மூலம் தீராத பிரச்சனைகளை நேராக சந்திப்பதன் மூலம் தீர்த்தார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
ஒன்று. குழந்தைகள் விடுமுறை நாட்களில் திருமறைச்சுவடியை வாசிக்கும்படி தூண்டுவோம். இரண்டு. திருமறைச்சுவடியை கற்றுக் கொடுக்கும்போது குழந்தைகள் புரிந்து கொள்ளும் விதத்தில் கற்பிதலை எளிமைப்படுத்துவோம். மூன்று. குழந்தைகளுக்கு திருமறைச்சுவடியை பரிசளிப்போம். நான்கு. வீட்டுக்கு ஒரு விவிலியம் என்பது போன்று ஆளுக்கு ஒரு திருமறைச்சுவடியை கையில் எடுப்போம். ஐந்து. செல்லும் இடங்களுக்கெல்லாம் கரங்களில் எடுத்துச் செல்வோம். ஆறு. விசுவாச உண்மைகள் புதைந்துள்ள இப்புத்தகத்தை கரங்களில் எடுத்துச் செல்வோம். ஏழு. திருமறைச்சுவடிகளில் நாம் அறிந்த உண்மைகளை பிறரிடம் பகிர்ந்து கொள்வோம்.